Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளை யாராவது ஏமாற்றணும்னு நினச்சாங்கன்னா நம்ம அவங்கள ஏமாத்துறது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு இல்லைடா, கடுகு வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். கடுகுளுந்தம் பருப்புன்னு தானே சொல்லுவ, இப்போ என்ன கடுகுன்னு சொல்கிறேன்னு கேட்டான். நான் தனியாக கடுகை வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த குண்டு உளுந்து போட்டுதேன், அதாவது முழு உளுந்தை போட்டுதேன் நான் கலந்து வைப்பேன். எதுக்கு அப்படின்னா எண்ணெய் காய வச்சு கடுகு போட்ட உடனே கடுகு கடகடன்னு வெடிச்சிடும். இந்த பாதி உளுந்து, அதாவது உடச்ச உளுந்தை போட்டோம்னா உளுந்து சீக்கிரம் கருகிரும். அதனால் முழு உளுந்து போட்டோம்னா கடுகு வெடிக்கிறதுக்கும் இந்த உளுந்து பொன்னிறம் ஆகிறதுக்கும் சரியாக இருக்கும். அதனால் இத்தனை வருஷமாக நான் குண்டு உளுந்ததையும் கலந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இவன் கடுகு உளுந்தம் பருப்பு வாங்கிட்டு வாடான்னு ஷார்ட்டாக சொன்னதுக்கு 2 நாள் கழித்து லேட்டாக வாங்கிட்டு வந்ததும் இல்லாமல் இந்த உடச்ச உளுந்தையும் கடுகையும் ஒன்றா வாங்கிட்டு வந்து கொடுத்து இந்த கடுகையும் உளுந்தவும் பிரித்து சாம்பாருக்கு தாளித்து இவனுக்கு அப்பளத்தை பொரித்து இவ்வளவு வேலையை நான் பண்ணணும். என்ன நேரம் இதை பிரித்து நான் வேலையை பார்க்க போகிறேன்னு தெரில. இருக்கிற வேலையவே செய்ய முடியாமல் நான் கிடக்கிறேன். இப்போ பிறக்கிற வேலையை வேற என்கிட்ட கொடுத்துட்டேன். சீக்கிரமாக இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்னா அதுக்கும் நேரம் கூடி வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே புரியலை.
என்னடி ரொம்ப நேரமாக தட்டை வச்சு புலம்பிக்கிட்டே இருக்க, என்ன விஷயம்? என்கிட்ட சொன்ன 4 நாள் ஹெல்ப் பண்ணுவீல்ல.
இதெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது. கடுகோட உடச்சி உளுந்து கலந்துருச்சு. நானே இதை எப்படி பிரிக்கன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கேன்.
சரி, அதை ஒரு நிமிஷத்தில் இப்போ நான் சரி பண்ணி கொடுத்தா எனக்கு என்ன தருவேன்?
இதை இப்படியே இந்த கடுகுக்குள்ளே இருக்கிற அந்த உடச்ச உளுந்து எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஆயிரும். ஒரு நிமிஷத்தில் எடுத்து தர்றேங்கிறாரு. அது எப்படி முடியும்? என்ன கேட்குறாருன்னு பார்ப்போம். சரி, என்ன வேணும்?
1000 ரூபா கொடு, ஒரே நிமிஷத்தில் அதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
என்ன அது 50 ரூபா கடுகுக்கு 1000 ரூபாயா? ஒரே நிமிஷத்துலையா? அது எப்படி முடியும்? சரி ஒத்துக்குருவோம். ஒரு நிமிஷத்தில் எடுத்தால் தானே 1000 ரூபா தரணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்ல. சரி வாங்க வந்து எடுத்து கொடுங்க.
வர்றேன்.
எந்திரிச்சு வாராரு. ஒரு நிமிஷம்னு வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. எப்படி பிறக்க போகிறாருன்னு தெரியலை, பார்ப்போம். ஏங்க பிறக்கி வச்சதை கொட்டி விட்டீங்க? இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு பிறக்குனதை கொட்டி வச்சிட்டிங்களே. கிச்சனில் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வரங்குள்ளே பிறக்கி வைங்க.
நீ மாவை தாண்டி சலிப்ப, நான் கடுகுவே சலிப்பேன். என்கிட்ட அடி பந்தயம் கட்டுறா, உன்கிட்ட 1000 ரூபாயை நான் வாங்கி காட்டுறேன். தீபாவளிக்கு வேட்டி சட்டையை எடுத்துக்கிறேன். பந்தயம் கட்டுறாலும் பந்தயம் ரெண்டா வந்து வாங்கிக்க.
எடுக்க முடியாமல் திருப்பி கொடுக்குறாரு போல. அதுக்குள்ளே எடுத்தாச்சா?
1000 ரூபா கொடு.
ஆஹா, கேட்டுட்டாரே 1000 ரூபா கொடுன்னு. இதெல்லாம் செய்ய மாட்டாருன்னு நினச்சி எப்படி தனித்தனியாக பிரிச்சாரு? ஏங்க சாப்பிட வாங்க.
1000 ரூபா எங்கே தரேன்? நீ கொடுக்கவே இல்லையா?
நான் எப்போ தரேன்னு சொன்னேன்? நேற்று நடந்தது மறந்துருப்பாருன்னு நினச்சேன், ஞாபகம் வச்சிருக்காரு. இப்படி சொல்லுவோம். நீங்கள் தான் எனக்கு 2000 ரூபா தரேன்னு சொன்னீங்க.
நான் எப்போ 2000 ரூபா உனக்கு தரேன்னு சொன்னேன்?
தீபாவளிக்கு புடவை எடுத்து தரேன்னு சொன்னீங்கல்ல, 2000 ரூபா புடவை எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். சரியா? 1000 ரூபா கழிச்சிட்டு 1000 ரூபா கொடுங்க. சரி.
சிக்க வைக்கிற என்கிட்டயே. சரி, இன்னும் என்ன செய்யுது? 1000 ரூபா தர்றேன்.
எப்படி என்கிட்டயாவா?
சேலையும் வாங்கிக்கிட்டு, தீபாவளிக்கு ஒரு சேலையும் வாங்கிக்கிட்டு, என்கிட்ட பந்தயம் வேறு கட்ட சொல்லிட்டு காசையும் வாங்கிக்கிட்டான்.